நான் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது ஒரு அம்மா ஒரு குழந்தைய, அதாவது ஒரு பையனை கையில் பிடிச்சிட்டு வேகமாக தர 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 தரன்னு இழுத்துட்டு ஓடினாங்க. ஸோ அவங்க இழுத்துட்டு ஓடின வேகத்தை பார்க்கும்போதே நிறைய பேர் சொன்னாங்க, எங்கே இந்த அம்மா இப்படி ஒரு இவ்வளோ வேகமாக அந்த பையனை இழுத்துட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்குறதுக்கு முன்னாடி என்னை தள்ளி விட்டுட்டு போகிற அளவுக்கு அவங்க இறங்குனாங்க. அப்போ நான் கேட்டேன், இருங்கம்மா பொறுமையாக இருங்க, எங்கே போகிறீங்க, இவ்வளோ அவசரமாக குழந்தைய இழுத்துட்டு எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது, சினிமாவுக்கு போகிறாங்களாம், படம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம், ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கணுமா. அப்போ உயிர் போனால் பரவாயில்லையா? ஜஸ்ட் ஒரு செகண்டுங்க, அவங்க இறங்கி அந்த குழந்தைய கிராஸ் பண்ணி கொண்டுட்டு போகும்போது ஒரு கார் வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் நூக்கன் செகண்டில் உயிர் தப்புனாங்க, உயிர் பிழைச்சாங்க. அவங்க வீட்டுக்கார் சொல்லியிருக்காரு, நான் கூட்டிகிட்டு போகிறேன் இரு, பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவசர அவசரமாக குழந்தைய கூட்டிகிட்டு ஓடுறாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பேரண்ட்ஸ், குழந்தைங்க தப்பு பண்ணுறாங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அந்த குழந்தைங்க தப்பு பண்ணுறதுக்கு முழு காரணமும் மூல முதற் காரணமாக இருக்கிறது பேரண்ட்ஸ் மட்டும்தான். ஓகேவா? ஏன் உங்கள் வீட்டுக்கார் சொல்கிறத நீங்கள் கேட்டு நடக்கலாமே, அப்படி என்ன சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு ஒரு என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படுது? அதுவும் குழந்தைங்கள தர தரன்னு ரோட்டில் இழுத்துட்டு போகிறீங்க, முன்னாடி கார் வருதா பின்னாடி வண்டி வருதான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. நிறைய பேரண்ட்ஸ் இந்த தப்பை பண்ணுறீங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுடைய அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும், நீங்கள் போகிற போக்கிலே உங்கள் குழந்தைங்களை இழுத்துட்டு ஓடணும், அவங்களே உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டில் வந்து எப்போவுமே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்க ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பர்சனாக வரமாட்டாங்க. கட்டாயம் சொல்கிறேங்க, நீங்கள் என்னென்ன தவறுகள் பண்ணுறீங்களோ உங்கள் குழந்தைங்களும் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு உயிர் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மனைவிமார்களும் உங்கள் வீட்டில் உள்ள கணவன் சொல்கிறத கேளுங்க. கொஞ்சம் டைம் எடுத்து யோசித்து நிதானமாக பண்ணுங்க. அப்படி நீங்கள் படம் பார்த்தே ஆகணும்னா கொஞ்சம் இயர்லியராக கிளம்பி போங்க. ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேங்க. யாராவது பார்த்து இது போல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாறுங்க. தேங்க்யூங்க. Love you all.